Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாடு அரசு தன்னுடைய பட்ஜெட் லோகோவாக ரூ அப்படின்ற ஒரு சிம்பிளாக பயன்படுத்தி இருந்தாங்க. ருப்பியோட சிம்பிளை நீங்க எப்படி ரூ அப்படின்னு சொல்லி மாத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த பிஜேபியுமே அதற்கு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு. அது போக என்னன்னா, நம்ம பட்ஜெட் தாக்கல் பண்ணி ஒரு நாள் ஆகிவிட்டது. ஆனாலுமே அந்த எதிர்ப்பு இன்னும் படிந்த பாடில்ல. குறிப்பாக வட இந்திய மீடியாக்கள் முதலமைச்சர் வந்து தேசத்தையே பிளக்க நினைக்கிறார், நாட்டை துண்டாட நினைக்கிறார், அவர் மீது வந்து கேஸ் ஃபைல் பண்ணணும், போலீஸ் கேஸ் போடணும், அவர் எந்த ஒரு நேஷனல் ஐடென்டிட்டியுமே விரும்புவதில்லை அப்படின்ற ஒரு முத்திரையை குத்துவதை பார்க்க முடியுது. குறிப்பாக இந்த arnab goswami அவருடைய நிகழ்ச்சிகள் அப்படிப்பட்டதாக இருப்பதை பார்க்க முடியுது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது பத்திரிகையாளர்களை பொறுத்தவரையில முதலில் ஒரு முன்முடிவோடு எந்த விஷயத்தையும் அணுகக்கூடாது. நீங்கள் ஒரு விவாதத்துக்கு அழைத்து விட்டு அந்த விவாதத்திலே பேசக்கூடியவர்களினுடைய கருத்து என்னவாக இருக்கிறது, அந்த கருத்து உண்மையிலேயே உண்மைத்தன்மையுடைய கருத்தாக இருக்கிறதா அல்லது உண்மைக்கு மாறான கருத்தாக இருக்கிறதா என்பதை வைத்துத்தான் ஒரு நெறியாளர் தன்னுடைய கருத்தை முதலில் வெளிப்படுத்திட வேண்டும். நீங்கள் இந்த நேர்காணலுக்கு என்னை அழைக்கிற போதே ஒரு முன்முடிவோடு என்னை அறிவித்து அழைத்து பேச உட்கார வைத்தால் என்னுடைய கருத்துக்களை எப்படி நீங்கள் மக்களிடத்திலே கொண்டு சேர்க்க முடியும்? நான் தான் இந்த நிகழ்ச்சியினுடைய பங்கேற்பாளர், என்னுடைய கருத்துக்கு தான் முக்கியத்துவம் தர வேண்டும். அதனால் தான் என்னிடத்திலே நேரம் கேட்டு என்னை இங்கே அமர வைக்கிறீர்கள். இதுதானே மரபாக இருக்க முடியும். ஆனால் எல்லோரையும் அழைத்து விட்டு இவரே ஒரு கருத்தை முன்முடிவோடு அணுகுகிறார். என்ன சொல்கிறார்? இந்தியாவினுடைய மூவண்ணத்தை அவர் ஏற்க மறுக்கிறார், இந்தியாவினுடைய ஒருமைப்பாட்டை அவர் சிதைக்க பார்க்கிறார், இன்னும் என்னெல்லாம் அவர் நினைத்துக் கொண்டிருக்கிறார், என்னவெல்லாம் செய்ய போகிறார் என்பது நமக்கு தெரியவில்லை என்று அவர் சொல்கிறார். முதல்ல இந்தியாவினுடைய ஒருமைப்பாடு இந்த ரூ போட்டதன் மூலமாக பாதிக்கப்பட்டுச்சான்னு கேட்டா இல்ல. ஏன்னா இவங்க ஒரு சைன் கொண்டு வந்திருக்கிறாங்கல்ல, இது வந்து அந்த டாலர் போன்ற சைன் மாதிரி அந்த ஒரு ரூபாய்க்கான சைனை கொண்டு வந்திருக்கிறாங்க. இது வரைக்கும் எல்லா மாநில அரசுகளும் இதை பின்பற்றி இருக்கிறா அப்படின்னு கேட்டா 2014 modi அரசு பொறுப்பேற்றுக் கொண்டது. modi அரசு பொறுப்பேற்றுக் கொண்டதற்கு பிறகு 2015ஆம் ஆண்டு அசாம் மாநிலத்தினுடைய பட்ஜெட்டை நான் இன்றைக்கு காலையில ரெஃபர் பண்ணும்போது அசாம் மாநிலத்தினுடைய பட்ஜெட் எல்லா இடங்களிலும் RS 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 என்று ருபீஸ்ல தான் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இது 2015 அசாம் மாநிலத்துல நடந்தது. 2016 மகாராஷ்டிரா மாநிலத்துல பட்ஜெட். 2016 மகாராஷ்டிரா மாநில பட்ஜெட்ல என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா ருபீஸ் தான் குறிப்பிட்டிருக்கிறாங்க. எந்த இடத்துலயும் இந்த சைனை குறிப்பிடல. இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். இன்னும் மிக முக்கியமாக nirmala sitharaman அம்மையார் முதல் பட்ஜெட்டை அவருடைய நிதியமைச்சர் பொறுப்பேற்றதற்கு பிறகு தாக்கல் செஞ்சார்ல, அந்த பட்ஜெட்லயே மொத்தம் 128 பக்கத்துல ருபீஸ் தான் மென்ஷன் பண்ணிருக்கிறாங்க. அப்போ ஒன்றிய அரசு எதை செய்திருக்கிறதோ, மராட்டிய மாநில அரசு எதை செய்ததோ, அஸ்ஸாம் மாநிலத்தினுடைய அரசு எதை செய்ததோ, அதைத்தான் இங்கே நம்முடைய தமிழ் மக்களுக்கு புரிகிற வகையில் ரூபாயினுடைய முன்னெழுத்தை ரூ என்று இங்கே வைத்தார். நீங்க ஒண்ணு வேணாம், மல்லிகை கடை கணக்கிலிருந்து மொய் எழுதுற நோட்டு கணக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா ரூ போட்டு தான் எழுதுவாங்க. மொய் கவர் போய் நீங்க பெட்டி கடையில வாங்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2 தான் அதுல மென்ஷன் பண்ணிருப்பாங்க. வாழ்த்துகிறோம்ன்ற ஒரு வாசகத்தை மென்ஷன் பண்ணி 2 பூவை போட்டிருப்பாங்க. யார் கொடுக்க போறாங்கிறத போட்டிருப்பாங்க. கீழே வந்து RS அல்லது ரூபாய்ன்னு போட்டு அங்க ஒரு ஸ்லாஷ் போட்டு ஒரு ஹைஃபன் போட்டிருப்பாங்க. அது என்னன்னா, அதுக்கு பக்கத்துல நீங்க 501, 1001, 50,001ன்னு எது வேணுமோ ஃபில் பண்ணிக்கலாம். அப்ப அது எதனுடைய குறியீடு அப்படின்னு சொன்னா ரூபாயினுடைய குறியீடாகத்தான் நீங்கள் அதை பார்க்க வேண்டும். இதுல இவ்வளவு பெரிய இறையாண்மைக்கு எதிராக நடந்துருச்சு அப்படின்னா நீங்க அப்ப மொய் கவர் போடுறவனை பூரா அரெஸ்ட் பண்ணி தேசிய பாதுகாப்பு சட்டத்துல கைது பண்ணி உள்ளார வைக்கணும். nirmala sitharaman அம்மையார் பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதுல 127 பக்கம் குறிப்பா இதுல வந்து RS RSன்னு ருபீஸை மென்ஷன் பண்ணிருக்காங்கல்ல, நீங்க முதல்ல அவங்களதான் கைது செய்யணும். முதல்ல அவங்களதான் தேசிய ஒருமைப்பாட்டுக்கு எதிரானவராக முன்னிறுத்தணும். இதையெல்லாம் செய்யாம திடீரென இப்போது முதலமைச்சரினுடைய இந்த ஒரு அணுகுமுறையை நீங்க கையில எடுத்து பேசுறதுன்னு இருக்குல்ல, அதுவும் arnab goswami மாதிரியான ஆட்கள்லாம் ஏதோ இந்தியாவினுடைய ஒருமைப்பாட்டையே பாதுகாக்க வந்தவர்கள் போல பேசுற. நான் என்ன கேட்கிறேன்னா சார், இந்தியாவினுடைய ஒருமைப்பாடு எப்போது சிதையும்? இந்தியாவுக்கு ஒருமைப்பாடு எங்கிருந்து வந்தது முதல்ல? அதை நீங்க ரொம்ப கவனமா உள்வாங்க வேண்டியது. ஒரு ஊடகவியலாளரா நீங்க பேசுறீங்களே, முதல்ல நீங்க ஒரு புரிதலோட இருக்கீங்களா அப்படிங்கிறது இருக்கு. இந்தியா என்பது பல மாநிலங்களினுடைய தொகுப்பு. இப்ப பல மாநிலங்களினுடைய தொகுப்புக்கு ஒரு ஒருமைப்பாடு வரணும், ஏதாவது ஒரு இடத்துல புடிச்சு நிறுத்தணும்னா அதுதான் இந்தியாவினுடைய இறையாண்மை என்கிற இடத்துல கொண்டு வந்து நீங்க நிறுத்துறீங்க. அப்ப என்ன ஒருமைப்பாடாக இருக்க முடியும்? வேற மொழி பேசுறாங்க, வேற கலாச்சாரத்தை வச்சிருக்கிறாங்க, அவரவர்களுக்கென்று ஒரு வாழ்வியல் நெறி இருக்கிறது. ஒட்டுமொத்த இந்தியர்களுக்கும் ஒரே வாழ்வியலா, ஒரே உணவு முறையா, ஒரே கலாச்சாரமா? இல்ல, எல்லாம் வெவ்வேறாக இருக்கிறது. அப்போ எது கொண்டு வந்து முன்னால் நிறுத்துதுன்னா இந்திய அரசியலமைப்பு சாசன சட்டம் தான் எல்லோரையும் ஒன்று என உணர வைக்கிறது. நீங்க வந்து கேரள மாநிலத்துல கொலை செய்துட்டாலும் அதற்குண்டான தண்டனை, தமிழ்நாடு மாநிலத்துல கொலை செய்துட்டாலும் அதற்குண்டான தண்டனை, டெல்லி மாநிலத்துல கொலை செய்துட்டாலும் அதற்குண்டான தண்டனை, இது எல்லாமே பொது. அப்ப எது உங்களை இணைக்குது? இந்திய அரசியலமைப்பு சாசன சட்டம் தான் உங்களை இணைக்குது. அதுதான் இந்தியாவினுடைய ஒருமைப்பாடு, ஒற்றுமையை உணர்த்துகிற ஒரே ஒரு மையப்புள்ளி அதுதான். அதை திருத்துனாங்களே modi யினுடைய அரசு, எத்தனை முறை அதுல அமெண்ட்மெண்ட் கொண்டு வர்றாங்க, அதுல பல்வேறு மாபாதக செயல்களை செய்யறாங்களே, அதுல மத சிறுபான்மையினரை நசுக்கிறதுக்கான வேலையை செய்யறாங்களே, CAA போன்ற கொடுங்கோன்மை சட்டங்களை கொண்டு வந்து இந்தியாவினுடைய இறையாண்மைக்கு பேராபத்தை ஏற்படுத்தினாங்களே, இந்தியாவினுடைய ஒருமைப்பாடு கேள்விக்குறி ஆயிடுச்சுன்னு உலக அரங்களை தலைகுனிகிற அளவுக்கான சம்பவங்கள் எல்லாம் அரங்கேறிச்சு. அப்பெல்லாம் எங்க போனார் இந்த arnab goswami? நியாயமாக அவருடைய கோபம் அப்போதுதானே வெளிப்பட்டிருக்க வேண்டும். சார், இதெல்லாம் பிரச்சனை இல்லை சார். பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டா, பட்ஜெட்டுக்கு முன்னாடி ஒரு எக்கானமி சர்வே வந்து வெளியிடுறாங்க. இது வரைக்கும் எந்த அரசும் செய்யாததை இந்த மாநில அரசு செய்திருக்கு. அதுல ஒரு 4 முக்கியமான விஷயம் இந்தியாவினுடைய ஒன்றிய அரசின் தூக்கத்தை தொலைத்திருக்கு. தனிநபர் வருமானம் இருக்குல்ல, தமிழ்நாட்டினுடைய தனிநபர் வருமானம் 2,78,000 கோடி ஒரு தனிநபர் வருமானம் ஆண்டொன்றுக்கு தமிழ்நாட்டுல அப்படின்னு ஒரு சர்வேவை வெளியிடுறாங்க அந்த எக்கானமி சர்வேல. அது எதை குறிக்குது அந்த 2,78,000 கோடி அப்படின்னு சொன்னா, ஒட்டுமொத்த இந்தியா முழுமைக்கும் இருக்கக்கூடிய தனிநபர் வருமானம் இருக்குல்ல, அந்த தனிநபர் வருமானத்தை விட 1.6 மடங்கு தமிழ்நாட்டுல அதிகம். அப்பனா நீங்க தமிழ்நாட்டுல தனிநபர் வருமானத்தை நீங்க கணக்கிட்டு பாத்துக்கோங்க. இது ஒன்னாச்சா? இப்ப ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய ஜிடிபி 100, அப்படிதான் முழுமை அடையுது 100 விழுக்காடுன்றது. அந்த 100 விழுக்காடுல 9.21 விழுக்காடு தமிழ்நாட்டினுடைய பங்களிப்பு. தமிழ்நாட்டினுடைய ஜிடிபி தான் இன்றியமையாததாக இருக்கு. அப்ப எத்தனை பர்சன்ட்? ஆல்மோஸ்ட் 10%. மொத்தம் எத்தனை மாநிலங்கள் சார் இருக்கு? ஏன் சார் மத்த மாநிலங்கள்லாம் இப்படி 10% பங்களிப்பு கொடுக்கல ஜிடிபிக்கு? தமிழ்நாடு மட்டும் ஜிடிபிக்கு தன்னுடைய பங்களிப்பாக 10%, ஏறக்குறைய 9.5% கொடுத்துட்டோம். இன்னொரு 0.5% அடுத்த பட்ஜெட்ல நிச்சயமாக இந்த 10% தாண்டிடுவோம் நம்முடைய ஜிடிபி பங்களிப்புன்றது. இது ஒரு முக்கியமான விஷயம். இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டினுடைய பட்ஜெட் இருக்குல்ல, இந்த பட்ஜெட் தான் ஹியூமன் ரிசோர்ஸ் பட்ஜெட்டா கடந்த 10 ஆண்டுகள்ல முக்கியத்துவம் பெற்ற பட்ஜெட்டா இருந்திருக்கு. அப்படி என்ன சார் அது ஹியூமன் ரிசோர்ஸ் பட்ஜெட்? யாருமே தாக்கல் செய்யாத பட்ஜெட்டை தாக்கல் பண்ணிட்டாங்களா அப்படின்னு கேட்டா, நீங்க மனிதவள மேம்பாடு 2 விஷயத்தை முன்னிறுத்தி தான் சார் இருக்கு. ஒண்ணு கல்வி, இன்னொன்னு மருத்துவம். எல்லோருக்கும் எல்லாமும்னு ஒரு முழக்கத்தை முன்வைக்கிறார்ல முதலமைச்சர். எல்லோருக்கும் எல்லாம்னா என்ன அர்த்தம்? 2 விஷயத்த நான் எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்த்துட்டேன்றதுதான். நீங்க வேற எதை கொண்டு போய் சேர்த்தாலும், உங்களுக்கு சாப்பாடு கொடுத்தா நாளைக்கு காலையில பசி வந்துடும், வீடு கொடுத்தா அந்த வீடு பழசா போயிடும். அப்ப எது உங்களுக்கு நிரந்தரமாக தேவைப்படுகிறதோ அதை கொடுக்கிற ஒரு அரசினுடைய தன்னுடைய கடமை இருக்குல்ல, அந்த கடமையை இந்த அரசு செய்திருச்சு. என்ன செய்திருச்சுன்னா, நேத்து பட்ஜெட்ல பாத்தீங்கன்னா மருத்துவத்துக்கும் கல்விக்கும் தரப்பட்டிருக்கிற முக்கியத்துவம் வேறு எந்த மாநிலத்திலும் இதுவரை தரப்படலை. ஏன்? ஒன்றிய அரசினுடைய பட்ஜெட்லயே தரப்படல. அப்ப ஹியூமன் ரிசோர்ஸ் பட்ஜெட்டா இந்த பட்ஜெட் இருக்கு. இப்ப இதுதான் இவர்களுடைய தூக்கத்தை தொலைத்ததற்கு காரணம். இப்ப இந்த சிம்பலோ இல்ல வந்து இந்த சைனை மாத்திட்டாங்க, இந்தியாவினுடைய இறையாண்மைக்கு எதிராக பண்ணிட்டாங்கிறது இருக்குல்ல, இந்த கூக்குரல் எப்படிப்பட்ட குரல்னு சொன்னா, இந்த எக்கானமி சர்வேவை பின்னுக்கு தள்ளிவிட்டு இந்த எக்கானமி சர்வே மக்களிடத்துல போய் சேரக்கூடாதுங்கிறதுக்காக பேசப்படுகிற ஒரு அரசியலாகத்தான் நீங்க இதை வந்து புரிஞ்சுக்கணும். ஏன் இந்த எக்கானமி சர்வேவை பின்னுக்கு தள்ளுறாங்கன்னா, இவங்க தமிழ்நாட்டை தொடர்ந்து வஞ்சித்திருக்காங்க. தமிழ்நாட்டினுடைய நிதி பகிர்வை முழுமையாக இவர்கள் ரத்து செய்து வைத்திருந்தார்கள். தமிழ்நாட்டுக்கு நிதி பகிர்வை தராமலேயே இருந்தார்கள். ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு நடத்தினார்கள். இவ்வளவு நெருக்கடிக்கு பிறகும் 9.21 விழுக்காடு ஜிடிபியில பங்களிப்பு கொடுத்துட்டோமே.
இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த தனிநபர் வருவாயை விட 1.61% கூடுதலாக தனிநபர் வருவாயை ஈட்டி இருக்கிறோமே. இப்ப இந்த தனிநபர் வருவாயெல்லாம் ஈட்டி இருக்கிறதுக்கான முக்கியமான காரணம் நலத்திட்டங்கள் தான். என்ன நலத்திட்டங்கள்? நீங்க அன்றாட பெண்களுக்கு இருக்கக்கூடிய அந்த இலவச பேருந்து இருக்குல்ல, இது சராசரியா 35 ரூபாயிலிருந்து 100 ரூபாய் வரைக்கும் ஒரு பெண்களுக்கு தனிநபர் வருமானத்தை ஒரு நாள் ஒண்ணுக்கு உயர்த்தி இருக்கு. யாருக்கு உயர்த்தி இருக்கு? சாமானியர்களுக்கு உயர்த்தி இருக்கு. சாமானியர்களுடைய தனிநபர் வருவாய் கூடியிருக்கு. இது ரொம்ப முக்கியமான விஷயம். இதெல்லாம் வந்து இந்த மாநிலத்தினுடைய தனிநபர் வருவாயை பெருக்கும்னு முதலமைச்சர் வியூகம் வகுத்து தான் இந்த விஷயங்கள் எல்லாம் செய்தார். எல்லாரும் சொன்னாங்க, தேர்தல்ல ஒரு வாக்குறுதியை கொடுத்துட்டு அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுறதுக்காக, அந்த வாக்குறுதியை நிறைவேற்றி இவர்கள் அரசுக்கு நற்பெயரை சேகரிக்க வேண்டும் என்பதற்காக கஜானாவை காலி செய்யறாங்கன்னு விமர்சனம் வச்சாங்கல்ல. அந்த கஜானாவை காலி செய்ததன் மூலமாக மீண்டும் கஜானாவை வேறு ஒரு வழியில் நிரப்பி இருக்கிறார் முதலமைச்சர். இதையெல்லாம் பின்னுக்கு தள்ளிவிட்டு இந்த செய்திகள் எல்லாம் வெளியில் வரக்கூடாது என்பதற்காகத்தான் திட்டமிட்டு இந்த வேலையை செய்கிறார்கள். இதுல என்ன ரொம்ப வேடிக்கை அப்படின்னா, இந்த நாட்டுப்பற்று வந்து யாரெல்லாம் வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கிறார்களோ இவர்களெல்லாம் கடந்த காலத்தில் இந்த நாட்டினுடைய இறையாண்மைக்கு பேராபத்து வந்த போது வாய்மூடி கொண்டிருந்தவர்கள், இந்த நாட்டினுடைய ஒருமைப்பாட்டுக்கு பேராபத்தும் சவால்களும் வந்த போது வாய்மூடி கொண்டிருந்தவர்கள். ஏன் சார் மணிப்பூர்ல ஒரு சின்ன சிறிய மாநிலம் சார், அந்த மாநிலத்துல இவ்வளவு பெரிய மோசமான ஒரு சூழல் வந்திருக்கு, அதெல்லாம் இறையாண்மையை பாதிக்கலையா? ஆயுதங்களை தேக்கி வைத்திருந்த ஆயுத கிடங்குகளை அரசினுடைய காவல்துறை உதவியோடு கலவரக்காரர்கள் தீயிட்டு கொளுத்தினார்கள். அப்போதெல்லாம் இறையாண்மைக்கு ஆபத்து வரலையா? அப்பெல்லாம் எங்க போனார் இந்த arnab goswami? வாயில எதை வச்சிருந்தார் இந்த arnab goswami? நம்ம கேட்க முடியும் தானே. நீங்க பத்திரிகையாளர் என்பவர் எப்படி இருக்கக்கூடாது என்பதற்கு arnab goswami போன்றவர்கள் முன்னுதாரணமாக மாறி இருக்கிறார்கள். கோடி மீடியா அப்படிங்கிற அந்த இது இருக்குல்ல, அதை விட இன்னும் ஒரு மடங்கு கோடி மீடியாவை தாண்டி அவருக்கு காவடி தூக்குகிற வேலையை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதைத்தான் நேற்றுக்கு அவருடைய கதறல்கள் உணர்த்தின.
நீங்க ரூக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய வரலாறு, இவ்வளவு பெரிய விஷயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி கோடிட்டு காட்டுறீங்க. ஆனா அதே நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட mathuvanthi அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க ரூ அப்படின்னு சொல்லி மாத்திட்டீங்க அப்படின்னா உடனே வந்து தமிழ்நாடு வாங்கிய கடன் எல்லாம் மறுநாள் அடைஞ்சிருமா, இதெல்லாம் என்ன, எங்களை போன்ற பெண்கள் எல்லாம் தமிழ்நாட்டுல பாதுகாப்பாவே இல்ல, அவ்வளவு மோசமான ஒரு ஆட்சி, அவ்வளவு மோசமான ஒரு சூழ்நிலை இங்க நிலவுது அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்களே.
உங்க பாட்டி தொடங்கின ஸ்கூல்ல படிச்சுக்கிட்டு இருந்த பொம்பளை புள்ள மேல காம வெறி கொண்டு ஒரு மிருகம், உங்களுடைய உறவினர்னு கூட சொன்னாங்க. அது எனக்கு உண்மையான்னு தெரியாது. நான் போகிற போக்குல arnab goswami மாதிரி சொல்லிட்டு போக விரும்பல. ஆனால் அவருக்கு ஏதோ ஒரு வகையில் தொடர்புடையவர். ஸ்கூல் யாரு தொடங்குனது? அவங்க பாட்டி தொடங்குனது. ஸ்கூலுடைய கரஸ்பாண்டன்ட்ல ஒருவர் யாரு? அவங்க அப்பா. அத்துமீறி பாலியல் ரீதியாக அந்த மாணவியை அணுகினான். 18 மணி நேரத்துல கைது செய்தது இந்த காவல்துறை. அப்ப என்ன சொன்னாங்க? ஐயோ, பத்மசேஷாதிரி பள்ளியினுடைய பேரு கெட்டுடுச்சு, இந்த அரசு இப்படியெல்லாம் செய்யலாமா? பேசுனது யாரு? இதே mathuvanthi. மதுவந்திக்கு நான் ஒண்ணு நினைவூட்டுறேன். உங்க ஸ்கூல்ல நடந்த பாலியல் அத்துமீறல 18 மணி நேரத்தில் தண்டனைக்குரிய விஷயமாக மாற்றி அந்த பாலியல் குற்றவாளியை கைது செய்த வரலாற்று சிறப்புக்குரிய அரசு இந்த அரசு. ஒன்னா. இன்னொன்னு, நீங்க என்ன சொல்றீங்க, ரூன்னு மாத்திட்டா கடனெல்லாம் அடைஞ்சிருமா? கடனெல்லாம் எதையாவது மாத்தினா அடைஞ்சிரும்ன்றது உங்க வேலை. இன்னமும் நல்லா மக்கள் மனதுல ஞாபகம் இருக்கு, யாரும் மறந்துடல. நீங்க வீட்டு பேர்ல வாங்கின கடனுக்கு பேங்க் ஆபீசர்ஸ் உங்க வீட்டை சீல் பண்ண வந்தப்ப அவங்கள்ட்ட கெஞ்சி கூத்தாடி உங்க தாத்தா சாவர்கர் மாதிரி நீங்க கால்ல உழுதீங்கல்ல, அதெல்லாம் இன்னும் மக்களுக்கு நினைவு இருக்கு. இந்த அரசு அப்படியெல்லாம் கால்ல உழுந்து இந்த ரூவை மாத்துறதுக்கு பதிலா நாங்க ஒன்றிய அரசு எதை சொல்லுதோ அதையே செய்துக்கிறோம், இந்த கடனை எப்படியாவது எங்களை காப்பாத்தி விட்டுருங்கன்னு கால்ல விழுற உங்களுடைய பாணியை பின்பற்றுகிற முதலமைச்சர் அல்ல இந்த முதலமைச்சர். நான் ரூவை மாத்துவேன், உன்னால முடிஞ்சதை நீ பாரு, என்னால முடிஞ்சதை நான் பாத்துக்கிறேன், கடன் வாங்கின எனக்கு கடனை அடைக்க தெரியும், நான் எப்படி ஜிடிபியை உயர்த்தி காட்டியிருக்கிறேனோ, தனிநபர் வருவாயை உயர்த்தி காட்டியிருக்கிறேனோ அது மாதிரி இந்த கடனை குறைத்து காட்டுவேன்னு சவால் விடுகிற முதலமைச்சராக இந்த முதலமைச்சர். எனக்கு என்ன ரொம்ப நேத்து நகைப்புக்குரிய செய்தியாக பார்த்தேன்னா, அந்த நேர்காணல்ல ரெடிகுலஸ் ரெடிகுலஸ் அப்படின்னு ஒரு 15 ரெடிகுலஸ் வந்து சொல்லிட்டு அவர் ஸ்டேட் பிரசிடென்ட் சொன்னது மாதிரி இது ஒரு ஸ்டூபிடிட்டி. உங்க ஸ்டேட் பிரசிடென்ட்டே ஒரு ஸ்டூபிட் தான். அதுல என்ன ரொம்ப முக்கியம்னா, நீங்க சொல்றீங்கல்ல உங்க ஸ்டேட் பிரசிடென்ட் சொன்னது மாதிரின்னு அட்ரஸ் பண்றீங்கல்ல, உங்க ஸ்டேட் பிரசிடென்ட்டே ஒரு ஸ்டூபிட் தான். இதை நான் சொல்லல, ஒன்றியத்தினுடைய உள்துறை அமைச்சகம் சொல்லுது. இவர் எதை ஸ்டூபிட்னாரோ அதெல்லாம் ஒண்ணும் ஸ்டூபிட் இல்லடா போடா ஸ்டூபிட்னு amit shah அமைச்சராக இருக்கக்கூடிய உள்துறை அமைச்சகம் முந்தானத்து என்ன சொன்னதுன்னா, அவரவர்கள் மாநில மொழியில அதை வேண்டுமானால் வச்சுக்கலாம், அது ஒண்ணும் தப்பு கிடையாது. இந்த சைனை வந்து இந்தியா ஒன்றியம் பின்பற்ற வேண்டும் என்று எந்த இடத்திலும் கான்ஸ்டிடியூஷன்ல சொல்லப்படல, ரிசர்வ் பேங்க்லயும் அப்படி சொல்லப்படல சார். ரிசர்வ் பேங்க்கினுடைய நோட் ரிலீஸ் பண்றாங்கல்ல சார், அந்த நோட்லயே எத்தனை லாங்குவேஜஸ் சார் இருக்கு? நீங்க ரூபாய் அப்படிங்கறது அந்த அந்த லாங்குவேஜ்ல மென்ஷன் பண்ணிருக்கு சார், மலையாளம் அந்த லாங்குவேஜ்ல மென்ஷன் பண்ணிருக்கு சார், கன்னடம் அந்த லாங்குவேஜ்ல மென்ஷன் பண்ணிருக்கு சார், தெலுங்கு மென்ஷன் பண்ணிருக்கு சார், இங்கிலீஷ் மென்ஷன் பண்ணிருக்கு சார். இவ்வளவு மொழிகளும் ஏன் சார் ரூபா நோட்ல இருக்கு? நீங்க டாலர்ஸ் பாத்திருக்கீங்களா? டாலர்ஸ்ல வேற எந்த மொழியாவது இருக்கா இங்கிலீஷை தவிர? யூரோ பாத்திருக்கீங்களா? யூரோல வேற எந்த மொழியாவது இருக்கா? ஆனா இந்தியாவினுடைய நாணயத்துல மட்டும் பணத்துல மட்டும் ஏன் சார் இத்தனை மொழி இருக்கு? என்ன காரணம்? அப்போ இந்தியாவுக்கென்று ஒரு மொழி கிடையாது, இந்தியாவில் ஒரு மொழி பேசுகிற மக்கள் கிடையாது. இத இந்த நாட்டினுடைய ரூபாய் நோட்டு உணர்த்துது. இந்த நாட்டினுடைய ரூபாய் நோட்டு உணர்த்துகிற செய்தியை கூட புரிந்து கொள்ளாமல் ஸ்டூபிட்டா ஸ்டேட்மெண்ட் விட்டது யாருன்னு கேட்டா உங்க ஸ்டேட் பிரசிடென்ட். இந்த mathuvanthi சொன்னாங்க இல்லையா, ஸ்டேட் பிரசிடென்ட் சொன்னது மாதிரி ஸ்டூபிட் அப்படின்னு. அந்த ஸ்டூபிட் யாருன்னா ஸ்டேட் பிரசிடென்ட் தான். அதை வாந்தி எடுக்கிற இவங்க ஒரு ஸ்டூபிட். இதெல்லாம் யார் சொன்னான்னா உள்துறை அமைச்சர், இவங்க சூப்பர் பாஸ் amit shah சொல்லியிருக்கிறாரு. வேண்டுமானா அதை ரெஃபர் பண்ணி நீங்க பாத்துக்கலாம்.
இப்ப நீங்க பேசும்போது குறிப்பிட்டீங்க, ஒன்றிய அரசும் சரி பல்வேறு மாநிலங்களும் சரி அவங்க ஆர்எஸ் பயன்படுத்தி இருக்கிறாங்க. அதே போல அவங்க மாநில மொழிகள்ல அந்த ரூ அப்படின்றத வந்து பயன்படுத்தி இருப்பதெல்லாம் காட்டுனீங்கல்ல. அப்ப மத்த மாநிலங்கள்லாம் இதை செஞ்சிருக்கிறாங்க. அப்ப தமிழ்நாடு செய்யும் போது மட்டும் ஏன் இந்த எதிர்ப்பு வருது அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அதற்கு காரணமாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமிழ்நாடு அரசை பொறுத்த வரைக்கும் ஒரு மொழிப்போரை ஒன்றிய அரசுக்கு எதிராக பண்ணிக்கிட்டு இருக்கு. வட இந்தியாவிலும் அது அத்தகைய ஒரு மொழிப்போர் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக தமிழ்நாட்டை வந்து இவங்க வந்து ஒரு பிரிவினைவாதிகள், ஒரு அர்பன் நக்சல், இவங்க பேச்சை யாரும் கேட்டக்கூடாது என்பதற்காக தமிழ்நாட்டை குறிவைத்து இந்த பாஜகவும் கோடி மீடியாக்களும் களமிறங்கி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா?
இல்ல, அதாவது நீங்க வந்து ஒரு ஐடென்டிஃபிகேஷன் இருக்குல்ல, சிம்பிள் அப்படிங்கிறது இருக்குல்ல, அது வந்து தமிழர்களோடு வாழ்வில் இரண்டர கலந்துருச்சு. நீங்க ஐடென்டிஃபிகேஷனை வந்து தமிழர்களுடைய வாழ்க்கையிலிருந்து பிரிக்கவே முடியாது. இந்த ஐடென்டிஃபிகேஷன் கடந்த காலத்துல என்னவெல்லாம் செய்திருக்கு அப்படின்றத நீங்க பார்க்கணும். என்ன ரொம்ப முக்கியம்னா, நேற்று கூட பல நிபுணர்கள் வந்து சொன்னாங்க, உப்பு சத்தியாகிரகம் நடத்தினதே ஒரு அடையாளம் தான், அதுவே ஒரு ஐடென்டிஃபிகேஷன் தான். காந்தி ஏன் உப்பை மையப்படுத்தினாரு, அதுக்குள்ள ஒரு ஐடென்டிஃபிகேஷன் இருக்கு. எல்லாரும் கோட் சூட் போட்டுக்கிட்டு இருக்கும்போது கோட்டு சூட் அணிந்து கொண்டிருந்த காந்தி, தென்னாப்பிரிக்காவிலிருந்து கோட்டு சூட்டை அணிந்து கொண்டு வந்த காந்தி ஏன் கதராடைக்கு மாறினாரு, அது ஒரு ஐடென்டிஃபிகேஷன் தான். ஏன் அம்பேத்கர் வந்து கோட் சூட் போட்டுக்கிறாரு, எல்லாரும் சாதாரண ஆடைகளில் இருக்கிற போது அம்பேத்கர் பாரிஸ்டர் பட்டம் பெற்றவர் ஏன் படிப்பை முன்னிறுத்தி கொண்டார், ஏன் தன்னை ஒரு அறிவுஜீவியாக அடையாளப்படுத்தி கொண்டார், ஏன் கோட்டு போட்டுக்கிறார், இதெல்லாம் ஒரு அடையாளம் அப்படின்னு சொல்றாங்கல்ல. அந்த மாதிரியான ஒரு அடையாள அரசியல் தான் இப்ப செஞ்சிருக்குது. இந்த நாயகன் படத்துல வந்து கமலஹாசன் சொல்லுவாரு, அவனை நிறுத்த சொல்லு நான் நிறுத்துறேன் அப்படிம்பார்ல, அந்த கான்செப்ட் தான். நீங்க என்ன சொல்ல வர்றீங்கன்னா, எங்களுடைய அடையாளங்கள் எல்லாத்தையும் சிதைச்சிடணும், எங்களுடைய தனித்தன்மை எல்லாவற்றையும் நீங்க ஒண்ணுமில்லாம செய்திடணும்னு நினைக்கும் போது எங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒரு அடையாளம் இருக்கு. நீங்க மூத்த மொழி என்று சொன்னால் இந்த மொழி தான். இப்ப சொல்றாங்கல்ல, ரிஷிவந்தியம் தொகுதியினுடைய எம்எல்ஏவா, அந்த எம்எல்ஏவினுடைய பையன் தான் வடிவமைச்சாராம், அதுக்கு கலைஞர் கூப்பிட்டு பாராட்டு தெரிவிச்சாராம், கலைஞர் பாராட்டியதையே ஸ்டாலின் வந்து இங்க வந்து குமரி அனந்த மாதிரி ஆட்கள் வாழ்நாள் பூரா எந்த கொள்கையை பின்பற்றினாங்களோ அந்த கொள்கைக்கு நேர் எதிராக போன பிள்ளைகள்லாம் இந்த நாட்டுல இருக்காங்க. நான் யாருன்னெல்லாம் பேர் சொல்ல விரும்பல. பல காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்கள் தன்னுடைய வாழ்நாளெல்லாம் காங்கிரஸ் கட்சி சுதந்திர போராட்டத்துக்காக பாடுபட்ட கட்சி, இந்த நாட்டினுடைய இறையாண்மையை பாதுகாக்கிற கட்சின்னு கொள்கை முழக்கங்களை முன்வைத்தவர்களுடைய பிள்ளைகள்லாம் பாஜகவுக்கு போயிருக்காங்க. அதெல்லாம் இங்க பெரிய விஷயமா பார்க்கப்படல. ஆனா பாராட்டிய கலைஞர் அவருடைய மகன் வந்து புறக்கணிச்சிட்டார். எங்க சார் புறக்கணிச்சாரு? நேத்து பட்ஜெட்டினுடைய காப்பியை நீங்க வாங்கி பாருங்க, எத்தனை இடங்கள்ல இந்த சைன் மார்க் இருக்குங்கிறத நீங்க பாருங்க, எத்தனை இடங்கள்ல ருபீஸ் இருக்குங்கிறத பாருங்க. இது ஒரு அடையாளம். என்ன அடையாளம்னா, நீ எனக்கு அடையாளத்தை சிதைக்க முனைந்தா நான் ஒரு அடையாளத்தை என்னுடைய அடையாளமாக மாற்றுவேன், எனக்கென்று ஒரு அடையாளம் இருக்கிறதுங்கிறத சொல்கிறார் முதலமைச்சர். என்ன தவறு இருக்கு? இப்ப இவங்க சொல்றாங்கல்ல, அர்பன் நக்சல்ங்கிற அளவுக்கெல்லாம் போறாங்கல்ல, மொழி போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க, இவங்க வந்து இந்த நாட்டை பிளவுபடுத்துவதற்காக இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வேலையை நாங்க தொடங்கணுமா?
நாங்க தொடங்கணுமா சொல்லுங்க. ஒவ்வொரு ஆக்ஷனுக்கும் ரியாக்ஷன் தமிழ்நாடு கொடுக்குது. ஆனா ஆக்ஷன் யாரு? ஒன்றிய அரசு. நீங்க ஏன் ஆக்ஷனை பேசுறது இல்ல? தர்மேந்திர பிரதான் என்கிற ஒன்றிய அமைச்சர், நீங்க பிஎம்ஸ்ரீ ஸ்கூலையும் புதிய கல்விக் கொள்கையும் நேஷனல் எஜுகேஷனல் பாலிசியும் ஏத்துக்கல அப்படின்னு சொன்னா நாங்க நிதி தரமாட்டோம்னு சொல்வதற்கு முன்பு இப்படிப்பட்ட பேச்சுக்கள் வெளிப்பட்டதா? இந்த அரசு வந்து எத்தனாவது பட்ஜெட்? இந்த பட்ஜெட் ஏன் இதுக்கு முன்பு இந்த அரசு இப்படி ரூவை வெளிப்படுத்தல, ரூவை அடையாளமாக மாத்தல? அப்ப இந்த முறை வெளிப்படுத்த வேண்டிய அவசியம் எனக்கு. நீ நிதியை வச்சு விளையாடுற, நீ நிதியை சொல்லி எங்களை அச்சுறுத்த பாக்குற, நீ நிதியை சொல்லி எங்களை மிரட்ட பாக்குற. அந்த நிதிக்கு நாங்க வேற ஒரு ஸ்டேட்டஸ்கோ கொடுக்குறோம். அந்த ஸ்டேட்டஸை மெயின்டைன் பண்றதுக்கு நாங்க முனைகிறோம். அப்ப என்னன்னா, நாங்க எல்லாவற்றுக்கும் தயாராயிட்டோன்ற ஒரு அடையாள அரசியலுக்குள்ள வர்றோம். அந்த அடையாள அரசியலை பார்த்து உனக்கு அச்ச உணர்வாக இருக்கிறதுனா உனக்கு பயம் வந்துருச்சுல்ல, இந்த பயத்தை ஏற்படுத்துறதுக்காக தான் இந்த வேலை செஞ்சோம். இது எதுவும் பயன் தராதுன்னு எங்களுக்கு தெரியும். ஆனா உனக்கு பயம் வந்துச்சு பாரு, நீ கதறின பத்தியா நேத்தெல்லாம், இன்னைக்கு காலையில முழுக்க இதையே நீ பேசிட்டு இருக்க பத்தியா, இப்படி நீ பேசணுன்றதுக்கு தான், இப்படி நீ கதறணுன்றதுக்கு தான் இந்த வேலையை நாங்க செய்தோம். இதுக்கு ரியாக்ஷன்னு பேரு. நீ செஞ்சது பத்தியா, அதுதான் ஆக்ஷன். அப்போ நாங்க நக்சல் பாரின்னா எங்களை நக்சல் பாரியாக மாற்ற முனைந்த நீ யாரு? நீ யாருன்ற கேள்வி இருக்குல்ல. அப்ப எங்களை நக்சல் பாரின்ற, சரியப்பா நாங்க நக்சல் பாரியாவே இருந்துட்டு போறோம், நாங்க பிளவுபடுத்துபவர்களாகவே இருந்துட்டு போறோம், பிரிவினைவாதியாகவே இருந்துட்டு போறோம். எங்களை பிரிவினைக்கு தூண்டியது யார்? நீதானே. இந்த நாட்டினுடைய குடிமக்கள் என்கிற உணர்வோடு இந்த நாட்டினுடைய இறையாண்மைக்கு ஆபத்து வந்து விடாமல் இந்த அரசை முன்னெடுக்கிற முதலமைச்சரை பார்த்து முதலமைச்சருக்கு நெருக்கடி கொடுக்க வேண்டும் என்பதற்காக பேசியது உங்க ஒன்றிய அமைச்சர். உங்க ஒன்றிய அமைச்சர் பேசினதை கூட நாடாளுமன்றத்துல அதன் பிறகு விட்ரா பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்ட பிறகு, பெரியார் செய்யாததை விடவா, அவர் செய்யாததை விடவா, இவர் செய்யாததை விடவான்னு சொல்லி ஒரு நிதி அமைச்சர் பேசுறாரு. இப்ப இதெல்லாம் எதோடு தொடர்புடையதா இருக்குன்னு பாருங்க. அதனாலதான் ஓங்கி அடிச்சார் முதலமைச்சர். நிதி அமைச்சர் பேசுறாரு, நிதி சம்பந்தமாக கல்வி அமைச்சர் பேசுறாரு, இதெல்லாம் நிதியை மையப்படுத்தியே இருக்கு. அப்படியா? பினான்சியல் செக்டார்ல இருந்து நீங்க ஒரு நெருக்கடி கொடுக்குறீங்களா? பினான்சியல் செக்டாருக்கு நான் ஒரு நெருக்கடியை கொடுக்குறேன்னு சொல்லி முதலமைச்சர் கொடுத்தாரு. அந்த நெருக்கடி தாழாமல் இவர் கதறி கொண்டிருக்கிறார். இது என்னன்னா, சும்மா போறவனை சீண்டி விடுற வேலை. சீண்டி விட்ட பிறகு இந்த ரொம்ப தப்பான மொழியாக இல்லைன்னாலுமே கூட இயல்பான மொழியில சொல்லணும்னா, ஆசன வாயில மிளகாய் திணித்தது மாதிரி 2 நாட்களாக கதறி கொண்டிருக்கிறார்கள். நாங்களாயா இப்படி வந்தோம், இத்தனை நாட்களா நாங்க இதை செஞ்சோமா? நீனே தேடி வந்து மிளகாயை தேடி உட்கார்ந்துட்டு ஐயோ எரியுதேன்னு நீ கத்துனா அதுக்கு நாங்க எப்படி பொறுப்பாக முடியும்? எனவே இதற்கு எதிர்வினையாகத்தான் இந்த மாநில அரசு ஒரு விஷயத்தை கையில் எடுத்திருக்கிறதே தவிர, இது ஒரு அடையாள போராட்டமா என்று கேட்டால் ஆம், அடையாளம் தான். இன்னும் பல அடையாளங்களை, எங்களுக்கு இருக்கிற அடையாளங்களை நாங்கள் சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்தால் இன்னும் சொல்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்பதற்கு எச்சரிக்கை மணி அடித்திருக்கிறது தமிழ்நாடு என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டும்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவல்களை நம்ம நேயர்கள்ட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.